சில குறிப்பிட்ட உணவுகளையும் ஸ்நாக்ஸையும் உங்கள் டாக்ஸுக்கு வந்து கொடுக்கவே கூடாது. அதோட உயிருக்கு ஆபத்தாக முடியலாம், இல்லைன்னா அதுக்கு உடம்புல பல பிரச்சனைகளை உருவாக்கலாம். நிறையா டாக் ஓனர்ஸுக்கு தெரியாத ஒரு விஷயம் அது. இது ஒவ்வொன்றையும் நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது அது சம்மந்தப்பட்ட அந்த உணவுப் பொருள் வந்து வேறு இதில் கலந்துருந்தாலோ இல்லை அது நேரடியாகவோ கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது என்னென்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, கனடாவிலேருந்து பேசுகிறேன். இது என்னோடய டாக் பப்பி காளி இவன் பேர். இது ஒரு பிளாக் ரஷ்யன் டெரியர். இவன் வந்து ஒரு நைன் மந்த்ஸ் ஓல்டு பப்பி. இன்னும் ஃபுல்லாக வளரல. நம்ம நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சில உணவுப் பொருட்களை நம்ம கொடுத்துருவோம். அது வந்து டாகோட உடம்புக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கும் போது நம்ம ஏன்னு தெரியாமல் கஷ்டப்படுவோம். இந்த ஒரு ஒரு சின்ன நோயோ அதை நம்ம தவிர்க்கிறது தான் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஸோ அதனால் எந்தெந்த உணவுப் பொருட்கள் நம்ம கொடுக்கக்கூடாது. Number one, chocolate. Theobromine அப்படிங்கிற என்சைம். அந்த என்சைம் வந்து டாக்ஸுக்கு பல பிரச்சனைகளை உருவாக்கும். டாக்ஸுக்கு வந்து டயரியா, வாமிட்டிங், டயரியா ரெண்டும் வந்து சில டாக்ஸுக்கு அது உயிருக்கே ஆபத்தாக கூட முடிஞ்சிடலாம். அதனால் எந்த ஃபார்ம் ஆஃப் சாக்லேட்டாக இருந்தாலும் சரி, இப்போ சில ஒரு சில பேர் வந்து டாக்ஸுக்கு கேக்கே கொடுக்குறாங்க, அதுக்கு மேலே சாக்லேட் கோட்டிங் இருக்கும், இல்லை பிஸ்கட்ஸ் மேலே சாக்லேட் கோட்டிங் இருக்கும், நம்ம அதை மறந்துடுவோம். ஸோ அதனால் எந்த ஃபார்ம் ஆஃப் சாக்லேட்டாக இருந்தாலும் டாக் கொடுக்காம இருக்கிறது நல்லது. ரெண்டாவது, யூஸ்வலாக டாக்ஸ் வந்து வந்து ஃப்ரூட்ஸையோ வெஜிடபிள்ஸையோ விரும்பி சாப்பிடாது. சில டாக்ஸ் வந்து வெஜிடபிள்ஸையும் ஃப்ரூட்ஸையும் விரும்பி சாப்பிடும். இவன் வந்து ஒரு ஃபுடி. இவன் வந்து ஆப்பிள் சாப்பிடுவான், ப்ராக்கோலி சாப்பிடுவான், காலிஃப்ளவர் சாப்பிடுவான், குக்கும்பர் வெள்ளரி பிஞ்சு இது சாப்பிடுவான், இது போக வாழைப்பழம் கூட சாப்பிடுவான். இது எல்லாமே சேஃபான ஃப்ரூட்ஸ் தான். ஆனால் சில ஃப்ரூட்ஸ் எஸ்பெஷலி கிரேப்ஸ், திராட்சை பழம் வந்து கொடுக்கக்கூடாது. திராட்சை பழம் வந்து டாகுக்கு ஒரு டைப் ஆஃப் பாய்சன். கிட்னியில் ப்ராப்ளம்ஸோ இல்லை ஓவரால் டைஜஸ்டிவ் சிஸ்டமில் ப்ராப்ளம்ஸோ ஏற்படுத்தும். அதனால் கிரேப்ஸை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நம்பர் மூணு, dry grapes. Any form of dry fruit அதை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே processed, especially dry grapes, raisins அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவோம். அது எல்லாமே நிறையா sugar coated plus dried grape forms. மனுஷனுக்கு வேணால் நல்லதாக இருக்கலாம், ஒரு கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம். இதை நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கும் அதே மாதிரி டயரியாவும் வயிற்றில் டிஸ்டர்பன்சஸ் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். அதனால் டாக்ஸுக்கு வந்து ட்ரை கிரேப்ஸை வந்து கொடுத்துடக்கூடாது. கண்ணா, நீ பின்னாடி உட்காந்து சாப்பிட்டேன்னா நீ என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது. இங்கே வா, இங்கே வா, முன்னாடி வா, கொஞ்சம் முன்னாடி வா, இங்கே வா, நான் பிடுங்க மாட்டேன், வா.
Number four, onion. Onion ஆனியனை வந்து யாருமே ஒரு ஆனியனை உரித்து நம்ம நாய் கொடுக்க போகிறதில்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஆனியன் கலந்த உணவுப் பொருட்கள் சில பேர் டாக் வந்து நம்ம சாப்பிட்றோம், ஒரு சாம்பார் இருக்குது, சில பேர் ரைஸ் கொடுக்குறாங்கல்ல டாக்கு, அது கூட சேர்ந்து கொஞ்சம் சாம்பார் ஊற்றி விட்றது, இல்லைன்னா புளிக்குழம்பு ஊற்றி விட்றது, இல்லைன்னா ரசத்தை ஊற்றி விட்றது, ஒரு ஃப்ளேவர்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. அதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா, சில சமயம் அதில் ஆனியன் எதுலையாவது கலந்துருந்தால் அதில் தியோசல்ஃபேட் அப்படின்ற ஒரு என்சைம் இருக்குது. அதோடைய ப்ராப்ளம் என்னென்னா கிட்னி ஃபெயிலியர், கிட்னி டிஸ்ஃபங்க்ஷன், கிட்னியில் வர நிறைய ப்ராப்ளம்ஸுக்கு டாக்ஸ் ஆனியன் சாப்பிட்றது ஒரு மிகப்பெரிய ரீசன். அதனால் ஆனியன்ஸ் வந்து ரொம்ப டேஞ்சரஸ். டாக் வந்து தெரியாது, அது வந்து ஸ்மெல் பண்ணும்போது நல்லா என்னென்ன ஸ்மெல் பண்ணுறது நல்லாயிருக்கோ, அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னு தோணுதோ கட்டாயமாக சாப்பிடுவோம். சில பேர் தெரியாமல் பஜ்ஜியை கூட கொடுத்துருவாங்க, நான் பார்த்துருக்கேன் நம்ம ஊரில். அது நல்லா சாப்பிட்ருவோம், ஒன்றும் செய்யவும் செய்யாது சில பேருக்கு, சில டாக்ஸுக்கு. அதை வச்சுக்கிட்டு ஆ நல்லா சாப்பிட்றதில்ல கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. இல்லைன்னா ஏதாவது சிக்கன் கிரேவி, அந்த சிக்கனில் இருக்கிற வாடை, அதுக்காகவே அந்த சிக்கன் கிரேவி சாப்பிட்ருவோம். அதில் வெங்காயம் கலந்து பண்ணியிருந்தீங்கன்னா அது ரிஸ்க்கு. சில பேர் பிரியாணியில் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத போடுறாங்க. எதில் எதில் வெங்காயமும் இருக்கோ அதை கொடுக்கக்கூடாது. கண்ணா அங்கே யாரும் இல்லை, இங்கே வா, ஒருத்தரும் அங்கே இல்லை, மேலே எல்லாம் சரியாக போயிட்டுருக்கு, வா இங்கே வந்து உட்கார். ம் கார்லிக் வெள்ளை, இது வெள்ளை பூண்டு, பூண்டு வந்து கிட்டத்தட்ட வெங்காயத்தோட விளைவுகளை அப்படியே ஏற்படுத்தும். பூண்டு கார்லிக் பவுடர், கார்லிக் பவுடரோ கார்லிக்கோட இது நிறைய நம்ம பண்ணுற சிக்கனோ மீனோ எல்லாத்துலேயுமே. கண்ணா எங்கே போகிற? சரி உட்கார், அப்படி அமைதியாக உட்கார், இங்கே வா, எங்கேயும் போகக்கூடாது, இங்கே வா உட்காரியா, ம் அப்படியே உட்காரியா கண்ணா, எங்கேயும் போகாத, டவுன். ம் கார்லிக் வந்து ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம் டாக்ஸுக்கு. டேய் இங்கே வா, அங்கே எங்கேயும் போகல, அங்கே யாரும் வரல, நீ அங்கே போய் செக் பண்ண வேண்டாம், இங்கே வா, இங்கே வா, மேலே வந்து உட்காரப்ப தான் அமைதியாக உட்கார, இங்கே வா, up, come on, good boy, down, okay you can take that but down, இங்கே வா, க்ளோஸாக வா, க்ளோஸாக வா, பின்னாடி போனோன்னா நீ அந்த பில்லோ ஏதாவது பண்ண பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேசாம படு. ம் ஸோ கார்லிக் இருக்கிற பொருட்களை வந்து கட்டாயமாக தவிர்க்கணும். உப்பு இருக்கிற விஷயங்கள், உப்பு எதில் எதில் அதிகமாக இருக்கும், உப்பு வந்து மனுஷனுக்கு சோடியம் வேணும், டாக்ஸுக்கு வந்து நேச்சுரல் சோர்ஸ் ஆஃப் சால்ட் வந்து நிறையா ஃபுட் அதோடைய ஃபுட் சோர்ஸஸ்லேருந்தே வரும். அது வந்து கான்ஸ்டிபேஷனையோ டயரியாவோ இல்லை வாமிட்டையோ ஏற்படுத்தும். சில டாக்ஸ் அதுக்கு வந்து சால்ட் கலந்து ஏதாவது ஒன்று டாக் கொடுத்தோம்னா முடி கொட்டுற டாக்ஸாக இருந்துச்சுன்னா அதிகமாக முடி கொட்டும், வேறு எதுவும் பெருசாக பண்ணாதுன்னு சில ஸ்டடீஸ் கூட பண்ணியிருக்காங்க.
டேய் எங்கே போகிற? அங்கே போவேணா வா. எங்கே போகிற? அங்கே வேலை இல்லை, மேலே ஒரு சத்தமும் இல்லை. வா உட்கார். ம் குட் பாய். சரியா சரியா படியா. இங்கே படு, இல்லைன்னா இங்கே படு. மேலே வேணாம், மேலே ஒன்றும் வேலை இல்லை உனக்கு. ம் எல்லாம் சரியாக தான் போயிட்டுருக்கு. மேலே அது சத்தம் கேட்குது, அதை போய் செக் பண்ணணும்னு பார்க்குறான் மாடி. போ அடுத்தது வந்து போன்ஸ். இந்த லாங் போன்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இப்போ ஆட்டுக்கு கால் கறியோ இல்லை சாரி எலும்போ என்னமோ ஒன்று கொடுத்துட்டோம்னா நீளமாக இருக்கும். அது கடிக்கும்போது வந்து அது நீள வாக்கில் உடையும். டாக் வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுனால அது நல்லா அடித்து சாப்பிடும். பல நேரங்களில் அதில் பிரச்சனை வர்றதில்லை. ஃப்ளாட்டான போன்ஸ், இப்போ கோழியோட நெஞ்சு எலும்பு கறி அந்த ரிப்ஸ், இல்லைன்னா ஆட்டுடைய அந்த ஃப்ளாட்டான இருக்கிற எலும்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம். சேஃபான எலும்புகள் கொடுக்கலாம். ஒரு ராங்கான எலும்பு கொடுத்துடக்கூடாது. அது ஏன்னா நீல வாக்கில் உடையும். கண்ணா பேசாம நீல வாக்கில் உடையும். நீல வாக்கில் உடையும் போது அது உள்ள காயம் ஏற்படுத்திடலாம். சில சமயம் டைஜஸ்டிவ் ட்ராக்ஸ், அதாவது வந்து குடல் இதுலேயும் வந்து ரொம்ப வந்து அதுக்கு ஒரு புண்ணையோ ஒரு ப்ளீடிங்கையோ ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்ணா எங்கே போகிற? எங்கே போகணும்? உட்காரு. மேலே போகணுமா? நீ படுத்துக்கோ. ம் போகலாம், நான் கொஞ்ச நேரத்தில் போகலாம். அதனால் அந்த மாதிரி நீளமான போன்ஸை தவிர்த்துருங்க. சில ஃபுட்ஸ் வந்து கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு தாட், ரெண்டு மூணு தாட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று பால், பசும்பால், எருமைப்பால், இது ரெண்டும். இப்போ நான் இவனுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தது ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட். அவன் வந்து பதிமூணு வருஷம் கூட இருந்தான். பதிமூணு வருஷம் இருந்து போன வருஷம்தான் உடம்பு சரியில்லாமல், திடீர்னு உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டான்.
Good boy, take it.
Down stay.
சிங்க எந்திரா. பா
ஸோ இதுக்கு முன்னாடி நான் அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் வளர்க்கும்போது, பப்பியாக இருக்கும்போது நான் ஃபஸ்ட் டைம் வெட்டினரியன்ட்ட கூப்பிட்டு போகும்போது, நான் நம்ம ஊரில் எல்லாருமே பால் கொடுப்போம், ரைஸ் கொடுப்போம், எல்லாமே கொடுப்போம்ல.
பா. Good boy. Down. Stay.
அது மாதிரி நான் டாகை வந்து கூட்டிகிட்டு போய் வெட்டினரியன்ட்ட கேட்கும்போது பால் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நாய் பால் கிடைக்குமா, டாக் மில்க் கிடைக்குமா? கண்ணப்படுற. அப்போ அவனுக்கு வந்து எட்டு வார குட்டி. அப்போ அப்போ எட்டு வார குட்டியாக இருக்கும்போது எங்கே போகிறேன், இவனை விட்டுட்டு வந்து பேசலாம், இவன் வந்து பாத்ரூம் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டாக்டர் என்கிட்ட சொன்னது, வெட்டினரியன் டாக்டர் என்கிட்ட சொன்னது, டாக் மில்க் கிடைக்குமா, இல்லைன்னா சாதாரண மில்க் கொடுக்காதீங்க. ஏன்னா லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. லாக்டோஸ்ன்ற ஒரு என்சைம் வந்து பாலில் இருக்கும். அது வந்து பசும்பால்லையும் இருக்கும், எருமை பால்லையும் இருக்கும். அதை கொடுக்கும்போது அதுக்கும் அதே மாதிரி டயரியா, அதுவும் குட்டிகளுக்கு வந்து சடனாக, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு தாய்ப்பாலில் இருந்து டக்குன்னு பசும்பாலுக்கோ எருமை பாலுக்கோ மாற்றுறீங்க. சில டாக்ஸுக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்ன்றது நேச்சுரலாகவே இருக்கும். ஏன் மனுஷங்களுக்கே லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்போ அவங்க லாக்டோஸ் இல்லாத பாலை குடிப்பாங்க. ஒரு குட்டியாக ஒரு நாயை தூக்கிட்டு வர்றீங்க, நீங்கள் பாட்டுக்கு பாலை கொடுக்குறீங்க, இல்லைன்னா சோறில் கலந்து கொடுக்குறீங்க, டாகை வந்து கூண்டில் விட்றீங்க.
இல்லைன்னா கட்டி போடுறீங்க ஒரு சின்னதில். காலைல எந்திரிச்சு பார்க்குறீங்க, எந்திரிச்சு பார்க்கும்போது அங்கங்கே லூஸாக அப்படியே டாய்லெட் போய் வச்சுருக்கு. நீங்கள் பத்து தடவை வெளியில் தூக்கிட்டு போக வேண்டியிருக்கு, இல்லைன்னா அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓ, இதுதான் நம்ம லைஃபோ அப்படின்னு பயந்துருவீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி அலர்ஜிக் ரியாக்ஷனோ, ஒரு சென்சிட்டிவான ஒரு வயிற்றுக்கு சென்சிட்டிவாக ஒரு டாக் இருக்குது அப்படின்னா நமக்கு உடனே தெரியாது. அது குட்டியாக கூட இருக்கலாம். குட்டியாக இருக்கும்போது நமக்கு தெரியாது. அதனால் பால் வந்து கொடுக்கலாம், ஆனால் ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். அதுவும் குட்டிகளுக்கு வந்து தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு மொதல் நாளே உங்கள் கான்ஃபிடன்ஸை போகிற அளவுக்கு ஆக்கிரும். சில டாக்ஸுக்கு ரியாக்ட் பண்ணாது. சில பேர் சொல்லலாம், நான்லாம் என் குட்டிக்கெலாம் வந்து ரை சோறும் பாலும் தான் கலந்து கொடுக்குறேன், மில்கில் மில்க் ப்ரோட்டீன் இருக்குது, அது ஒரு வகையில் சென்சிபிள் தான். ஆனால் வந்து குட்டிகளுக்கு கொடுத்து அதுக்கு வந்து வயிறு சென்சிட்டிவாக இருந்துச்சுன்னா அது வந்து அதிகமான டயரியா, இல்லைன்னா சில டாக்ஸுக்கு வாமிட்டிங் சில. அதனால் பால் வந்து கொடுக்கறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. ஒரு ஆரோக்கியமான டயட் வந்து மனுஷனை மாதிரியே நாய்க்கு வேணும். நீங்கள் பூனை வளர்த்தாலும் அது வேணும், ஒரு கிளி வளர்த்தாலும் அது வேணும். என்ன என்ன அனிமல் வள வளர்க்குறீங்களோ, என்ன பெட் வளர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த ஃபுட்டு அதுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம ஹியூமனுக்கு தகுந்த ச ஒத்து வர்ற எல்லா ஃபுட்டுமே டாகுக்கு ஒத்து வராது. ஒரு டாகுக்கு ஒத்து வராத ஃபுட்ஸ் வந்து இதெல்லாம் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இந்த சேனல் Kaaliyum Naanum சேனலுடைய goal dog care, dog training. ஒரு டாகும் ஒரு ஹியூமன், ஒரு டாகும் ஒரு ஃபேமிலி, இவங்க வந்து ஒரு ஹார்மோனஸாக ஒரு சந்தோஷமான லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம கவர் பண்ண போகிறோம். வீடியோஸில் டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ் ஆஃப் டாக்ஸ், ஒரு டாகை நீங்கள் ஒரு பப்பி எப்படி செலக்ட் பண்ணணும், நம்ம டாக் வளர்க்குறது இருக்கிற டே டு டே சேலஞ்சஸ், இந்த மாதிரி காமனாக இருக்கிற கொஸ்டின்ஸ், பட் நமக்கு விடை தெரியாமல் இருக்கிற கொஸ்டின்ஸுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ காளியை பார்த்தீங்க, காளியோடைய ட்ரைனிங் ஜேர்னி அதை ஃபுல்லாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யார் யாருக்கு உபயோகமாக இருக்குன்னு தோணுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் ஸ்பெசிஃபிக்காக அந்த டாப்பிக்கில் எனக்கு இந்த வீடியோ இருந்தால் நல்லாயிருக்கும், எங்களுக்கு இந்த இதில் கேள்விகள் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட கேள்வி இருக்கிறதுக்கு நான் ஆன்சர் பண்ணணும், எப்படி இருந்தாலும் சரி, இதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக எனக்கு சஜஸ்ட் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரீசர்ச் பேஸ்டாக எவிடன்ஸோடு இருக்கிற விஷயங்களோட குவாலிட்டியான ஒரு இன்ஃபர்மேஷனோட இருக்க வீடியோஸ் தர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். மீண்டும் ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுறது Karthik Murugesan, Kaaliyum Naanum Dog Trainer Tamil சேனல்லேருந்து. Have a nice day guys.